நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். பல்வேறு பாடங்கள், தேர்வுகள், பயிற்சிகள், அனுபவங்கள் ஆகியவற்றை தந்து நம்மை நெறிப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்துவிட்டது. உலகப்பொதுஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இதோ முன்னூற்று அறுபத்தைந்து புதிய வாய்ப்புகளுக்கான வழி திறந்து நம்மை வரவேற்றிருக்கின்றது. உள்ளம் நிறைந்த அன்பு, சிந்தை தெளிவு, நம்பிக்கை, துணிவு, உறுதி, விடாமுயற்சி ஆகியவற்றின் துணையோடு ஒவ்வொரு நாளையும் அணுகி அதை சிறப்பாக்கிடவும், வளம் பல பெற்று நலமுற வாழவும், மகிழ்ச்சி பெருகவும் Koozhangal வலையொலி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை வழங்கி மகிழ்கிறது. அனைவருக்கும் உலகப்பொதுஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இனிய ஆண்டாக அமைய எங்கள் நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துகள். வாழ்க வளமுடன்.